Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குவன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான அமைச்சர் kn nehru அவர்கள் நேற்று திருச்சி மாவட்டம் லால்குடி பகுதிக்குட்பட்ட திமுக கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவ்வளவு சுலபமா வந்து நமக்கு இருக்காது, கொஞ்சம் சவாலா தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற சூழல் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை அப்படிங்கிறதையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. kn nehru உங்களுக்கே தெரியும், திருச்சி மாவட்டத்தில் ஒரு அசைக்க முடியாத ஒரு திமுகவின் தூண். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திமுகவின் முக்கிய முகமாக அறியப்படுகிற ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒருவர் kn nehru, கட்சியினுடைய முதன்மை செயலாளராக வந்து இருக்கிறாரு. அவர் வந்து இப்படி ஒரு கருத்தை தொண்டர்கள் மத்தியில் தெரிவித்தது, கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்தது என்பது வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க திமுக தொண்டர்களிடம் என்ன நடக்குது கட்சிக்குள்ள, ஏன் இவ்வளவு தூரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவ்வளவு சுலபமா இருக்காது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அப்ப திமுகவுக்கான அந்த எதிர்ப்பு மனநிலையில் மக்கள் வந்து இருக்காங்களா? இப்பதானே நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சது, அதுல நாற்பதுக்கு நாற்பதுமே வந்து ஜெயிச்சோமே, தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட எல்லா தொகுதியிலுமே அடிச்சு தூக்கணுமே, அப்படி இருந்தும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏன் சவால்னு இப்படி சொல்றாரு? அதுவும் கட்சியில சீனியரான kn nehru இப்படி சொல்றாரு அப்படின்னா அப்ப அதுல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குழப்ப நிலைகள்ல உடன்பிறப்புகள் எல்லாமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் kn nehru அவர்கள் இவ்வாறு பேசினார் அப்படின்னு சொல்லி திமுகவிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில நபரிடம் வந்து பேசினோம். அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து முனை போட்டி தான் நிலவ போகுது அப்படிங்கிறது இப்பவே கிட்டத்தட்ட உறுதியாகிற ஒரு சுச்சுவேஷனா வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிறாங்க. என்னங்க ஐந்து முனை போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கூட்டணி வந்து திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி எல்லாமே வந்து சரியா இருக்கும், இதே கூட்டணியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் சந்திக்க நாங்க தயாரா இருக்கோம். ஆனா இருந்தாலும் கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அரசினுடைய கொள்கை முடிவுகள்ல சில நேரங்கள்ல முரண்பட்டு நிக்கிறாங்க, அதை வந்து எதிர்த்து நிக்கிறாங்க, சில நேரம் போராடவும் வந்து செய்யறாங்க. இது திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்குமான இடையே ஒரு சின்ன விரிசலையும் ஏற்படுத்துது. அதே சமயம் இது முதல்வர் கவனத்துக்கு போனாலும் கூட ஆங்காங்கே எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு பிரச்சனை. இப்ப vck வந்து நாகப்பட்டினத்துல காமேஸ்வரம் அப்படிங்கிற ஊர்ல வந்து கொடியேற்ற முடியாது, அதுவும் vck எம்எல்ஏ ஆளூர் ஷானா சொந்த தொகுதியிலே கொடியேற்ற முடியல, அப்போ கூட்டணியிலிருந்து என்ன பயன் அப்படிங்கிறது வந்து சிலர் vck தரப்புல இருந்து கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல வந்து கார்த்தி சிதம்பரம் இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா குண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க திமுக மேல, எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், ஆஹ் இது மாதிரி நம்ம ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தானே நம்ம மக் மக்களை வந்து எப்படி நம்ம அணுகிறோம் அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் வந்து நம்ம கூட்டணி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் கூட அதை எதிர்த்து மக்கள் பிரச்சனைகளை வந்து பேச வேண்டிய கடமை இருக்குது அப்படின்லாம் ஒரு பக்கம் சொல்றாரு. ஸோ இது எல்லாமே வந்து திமுக தலைமையை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் வந்து சில வாரங்களுக்கு முன்பு கூட சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய இலக்கு என்பது வந்து இருநூறு தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த இருநூறு தொகுதிகள் பாசிபிளா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கூட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் கூட அவர்கிட்ட இந்த கேள்வியை முன் வச்சப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐந்து முனை போட்டி நிலவினால் நிச்சயமாக திமுக இருநூறு அடிக்க வாய்ப்பு இருக்கு, இதே கூட்டணியோடு நின்னாங்க அப்படின்னா அசால்ட்டா வாய்ப்பு இருக்கு, இது வந்து ஒரு நம்பர் கேம் தான் அப்படிங்கிறாரு. ஸோ இன்னும் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவிற்குள் இப்போ வந்து சீனியரா ஜூனியரா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து நிலவுது. உதயநிதி அவர்கள் தான் ஸ்டாலினுக்கு பிறகு திமுகவின் தலைமை பொறுப்பை வந்து ஏற்க போகிறார், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே சமயம் கனிமொழி வந்து முக்கியமா வந்து இருக்காங்க, அவங்க துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க. இருந்தாலும் அவங்கள வந்து நீங்க டெல்லி அரசியல் மட்டும் பாருங்க, நீங்க தூத்துக்குடியில மட்டும் நீங்க களப்பணியாற்றுங்க அப்படிங்கிறதுல ஸ்டாலின் உத்தரவிட அவங்களும் வந்து பெரிதாக எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய கட்சி கூட்டங்களுக்கெல்லாம் போறதில்லை. அவங்களும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்படியே சவுத் ஜோனு, அப்புறமேல வந்து டெல்லி அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலோட்டமா அவங்களும் கடந்து போயிடுறாங்க. பட் இங்க இருக்கக்கூடிய இன்சைட் பாலிடிக்ஸ்ல வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். தன்னுடைய இளைஞரணி மற்றும் மாணவரணி பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆதரவாளர்களை, நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர் நியமிக்க உதயநிதி ஸ்டாலின் ரொம்பவே திட்டம் போட்டு வராரு. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில இந்த விஷயத்த ஸ்டாலின் அவரிடம் தெரிவிக்க அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போதைக்கு வந்து வேண்டாம், இது வந்து சீனியர்கள் வந்து எவ்வளோ பேர் நம்ம கட்சிக்காக உழைச்சவங்க இருக்காங்க, இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது ஒரு நல்ல கான்செப்ட் தான். பட் இருந்தாலும் சில இடங்கள்ல இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்களும் பல மாவட்ட செயலாளர்களுமே கூட சில இடங்கள்லாம் தீர்மானம்லாம் போட்டு தலைமைக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. நிச்சயமா அவரை வந்து கொண்டு வரணும், ஆஹ் வேற ஏதோ முக்கிய பொறுப்பெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நம்ம பார்க்குறப்ப துரைமுருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் எனக்கும் துணை முதல்வர் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கேட்டதாக ஒரு தகவல். ஸோ அப்படி பார்க்கிற வேலையில ஸ்டாலினுக்கு அடுத்த நிலையில் இரண்டு துணை முதலமைச்சர்களா அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுது. ஸோ இதெல்லாமே கருத்தில் கொண்டாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான், vijay போன்றவர்கள்லாம் புதுசாக நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு kn nehru அவர்கள் இந்த கூட்டத்தில் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஸோ இதை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அப்ப இளைஞர்களுடைய வாக்குகள் எல்லாமே வந்து இந்த ரெண்டு கட்சிக்கு வந்து போயிருமோ அப்படிங்கிற ஐயம் வந்து திமுகவுக்கு ஏற்பட்டு இருக்கிறதோ அப்படிங்கிற பார்வையும் வந்து முன்வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு பெரிய தலைக்கட்டவர், ஒரு பெரிய செல்வாக்குமிக்க ஒரு நபராக இருக்கக்கூடியவர். அவரே வந்து விஜய்லாம் புதுசாக வந்திருக்கிறாரு, ஸோ அவரெல்லாம் வந்து இளைஞர்கள் வாக்கு கவர்றதுக்கு முன்பாக நம்ம வந்து கொஞ்சம் அட்டாக் பண்ண தொடங்கிடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது அவர் ஏற்கனவே அந்த பாடலில் வச்ச அந்த எம்ஜிஆர் அண்ணா பாலிடிக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதிமுகவுடைய வாக்குகளை வந்து கரைக்கும் விதமாக இது செயல்பட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுகவுக்கும் ஒரு பலத்த எதிர்ப்பு வந்து விஜய்க்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அதிமுகவுடன் விஜய் கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டாங்க. அப்புறம் இந்த ஐந்து முனை போட்டி நிலவினால் திமுக இருக்கக்கூடிய சில கூட்டணி கட்சிகள் அதிமுகவுக்கோ வேற வேற அணிக்கோ போனாங்க அப்படின்னா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டமாக இருக்கு. ஸோ அதை நம்ம கம்பேர் பண்றப்ப சட்டமன்ற தேர்தலில் தயவு செய்து யாரும் சுலபமாக எடுத்துக்காதீங்க. இப்பவே கடுமையான பணிகளை வந்து நீங்க செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். கடுமையான உழைப்பை போட்டாதான் மீண்டும் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் வர முடியும் அப்படிங்கிறது வந்து நேரு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அப்ப திமுகவுக்கு இந்த ஐந்து முனை போட்டி நிலவினாலும் அவங்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஓட்டுகள் சிதறும் போது டோட்டலா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தா மட்டுமே தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். ஒரு அஞ்சு முனை போட்டி நிலவுனா அந்த அடிப்படையில் வந்து சொல்றேன். அப்ப திமுக கூட்டணி பல கட்சிகள் இருந்தாலும் கூட நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டை நெருங்கினா மட்டும்தான் அவங்க வந்து ஆட்சியை பிடிக்க முடியும். இல்ல பல பக்கம் ஓட்டு வந்து செதறுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொங்கு சட்டசபை அப்படிங்கிற ரீதியில ஒரு நூத்தி பத்து இடம் தான் வந்து கிடைச்சிருக்கு திமுகவுக்கு. மீதி கூட்டணி கட்சியுடைய ஆதரவோட ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி அப்ப அப்படி அமைக்கவும் வாய்ப்பு இருக்கு. இல்ல ஒருவேளை அதிமுகவுக்கு ஒரு பக்கம் நல்ல ரேஞ்சில் ஒரு நல்ல எண்ணிக்கையில வா அவங்களும் வந்து நிறைய தொகுதியில் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவலாக இருந்தாங்க அப்படின்னா சில சிறிய கட்சிகளுடைய டிமாண்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டிமாண்டுக்கு ஏற்றபடி அவங்க வந்து கோரிக்கை வைக்கலாம். இப்போ விசிகா சொல்றாங்க, காங்கிரஸ்லாம் வந்து சொல்றாங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு. ஸோ அதை நம்ம கம்பேர் பண்றப்ப அப்போ திமுகவுக்கும் ஒரு நெருக்கடி ஏற்படுது, இந்த பக்கம் அதிமுகவும் நெருக்கடி ஏற்படுது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா என்டிஏ கூட்டணி தலைமையில் கூட்டணி ஆட்சி வந்து நாங்கள் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுல அவர் வந்து சொல்றாரு. கூட்டணி ஆட்சி தாங்க சிறந்ததுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்வதன் நோக்கமும் வந்து இதுல புரிந்து கொள்ளப்படுது. அப்ப பலமான போட்டி இருக்கும், தயவு செய்து சுலபமா எடுத்துக்காதீங்க, தொடர்ந்து வந்து நம்ம ஜெயிச்சுக்கிட்டே வர்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஈஸி தான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேணாம் அப்படிங்கிற பொருள்படியும் அமைச்சர் கே என் அவர்கள் பேசியிருப்பதாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியுது. இன்னொரு பக்கம் ஒரு விஷயத்தை குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். விஜய் கூட வந்து நாங்கள் கூட்டணி வைக்க விரும்பல, நாங்கள் வந்து அறுபது வேட்பாளர் வந்து நான் அறிவிக்க போறேன், அதுக்கு இன்னும் நான் வேட்பாளரெல்லாம் போட்டுட்டு இருக்கேன்ட்டு சீமான் வந்து தூத்துக்குடியில் தடாலடியாக ஒரு விஷயத்த சொன்னார். டக்குன்னு எல்லாமே வந்து தவெக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து புருவம் உயர்த்தி நின்றுட்டாங்க, என்ன இது இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அதற்கு பின்னணியில சீமான் பேசியதன் பின்னணியில என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தீர விசாரிக்கும் போது சில மூத்த விமர்சகர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேமு. இந்த கேம்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து நின்று அவர் தனக்கான பலத்தை வந்து நிரூபிக்கணும். அவருக்கு எட்டு பர்சன்டேஜ் கிடைக்குதா, பத்து பர்சன்டேஜ் கிடைக்குதா, இல்ல அவருக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்குதா அப்படிங்கிறத தனித்த பலத்தோட நின்றுட்டு என் பலம் இவ்வளவு, அடுத்த தேர்தலை வேணா கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி கூட அணுகுனார் அப்படின்னா அவருக்கு உண்டான அந்த ஸ்கோப்பு, அந்த டிமாண்ட் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். பல பேர் வந்து ஃபோன் காலில் வெயிட் பண்ணுவாங்க, வாசலே கூட வந்து நிற்பாங்க காரோட, என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பெட்டிகளோட நிற்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி நம்ம பார்க்குறப்ப vijay அவர்கள் தனக்கான பலத்தை நிரூபிச்சுட்டு அதன் பிறகு கூட்டணி அப்படின்னா அது வேற மாதிரி இதாக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து விஜயகாந்த் அவர்கள் மாதிரி ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது தனக்கான பலம் என்ன அப்படிங்கிறத vijay வந்து தனித்து நின்னே களம் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசித்திருப்பதாக ஒரு தகவல். சீமான் அவர்களும் ரெண்டு பேருமே ஒரு லாங் டிரைவ்லாம் காரெல்லாம் பேசிட்டு போனோம் அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு செய்தியெல்லாம் வந்துச்சு. ஸோ அப்போதும் பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காங்க, சரி கூட்டணிக்கு வருவாரா வருவாரான்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்குண்டான பலத்தை நிரூபிக்கிட்டோம், நம்ம வந்து எட்டு பர்சன்ட் வாக்குகளை வந்து எடுத்துட்டோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம வந்து மோதி பார்த்துக்கலாம், மக்கள் பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கையை தொடங்குற வேலையை பார்க்கலாம், எப்படியாவது சில எம்எல்ஏக்களை வந்து நம்ம ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு என்டிஏ பயங்கரமாக ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் தவெக வந்து தங்களுக்கு உண்டான பலம் என்ன, vijay அவர்கள் வந்து இரண்டு தொகுதிகளில் போட்டியிட போவதாகவும் ஒரு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னா நாகப்பட்டினம், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் இன்னும் வட மாவட்டங்களில் ஏதோ ஒரு ரெண்டு தொகுதிகள் வந்து சொல்றாங்க, கடலோரம் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு தொகுதிகளை வந்து சொல்றாங்க. ஸோ இதை நம்ம குறிப்பிட்டு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கடலோரம் இருக்கக்கூடிய சில தொகுதிகளில் வந்து போட்டியிட்டோம் அப்படின்னா நமக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து சாத்தியமாகும் அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு சிலர் ஆலோசனை வழங்கியிருப்பதாக ஒரு தகவல். ஸோ அதற்காக இப்போதே சில தொகுதிகளை குறிவைத்து அவரும் வேலை செய்ய தொடங்கி விட்டாராம். ஸோ இதை நம்ம பார்க்கிறப்ப அவரும் ஒரு கணிசமான எண்ணிக்கையில் மக்கள் பிரதிநிதிகளை பெற்று சட்டமன்றத்துக்குள்ள உள்ள நுழையணும் அப்படின்னு நினைக்கிறாரு, தனக்கு உண்டான பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சீமான் கூட கூட்டணி வச்சா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு vijay கருதுறாரு அப்படின்னா, அவர் வந்து தமிழர், தமிழ்நாடு, தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியல் கோட்பாட்டில் தீவிரமாக வேலை செய்கிறாரு. ஆனால் அதே சமயம் மொழி சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதுல வந்து யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து எல்லா சமூகங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பயங்கரமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது சீமானோடு கூட்டணி வைத்து மொழி சிறுபான்மையினரோட வாக்குகள் வந்து நம்ம இழந்து விடுமோ அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து சற்று யோசித்திருப்பதாக ஒரு தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியலில் வந்து இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்காம கூட போகலாம், நாளைக்கு நடக்கும்னு சொல்றது நடக்காம கூட போகலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியலில் யாரும் யாருக்குமே எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.